எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் எல்லாருக்கும் கனவு வரும் இல்லையாம்மா? ஆனால் இப்போ நான் சொல்கிற கனவு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு லக் அடிக்க போகுது, அதாவது அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. முக்கியமாக நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போதுமா இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்றப்போ அது ரொம்ப நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தமா. பொதுவாகவே நமக்கு கனவு ரொம்ப ஆழம் தூக்கத்தில் இருக்கிறப்ப வரும் இல்லாமா? நம்ம எண்ணத்தோட ஒரு சிலமான வெளிப்பாடு தான் நம்ம கனவாக வருது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்றப்ப நம்மளோட முன் ஜென்மத்தில் நிறைவேறாமல் இருந்த ஆசைகள் கூட நம்ம கனவாக வரும்னு சொல்லுவாங்க. அதாவது போன ஜென்மத்தில் நிறைவேறாமல் இருந்த நம்முடைய ஆசை ஆழ் மனசில் பதிஞ்சு அது ஆசையாக மாறி அது தூண்டப்பட்டு சித்து விருத்தி அடையுதுன்னு கூட கனவு வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆசை அப்படின்றது இந்த ஜென்மத்தில் நிறைவேறதான் நிறைவேறலாம் ஆச்சரியப்படுறது கிடையாதுமா. சரி, என்ன மாதிரி கனவுகள் வந்தால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான கனவுகள்ன்றதை சொல்ல போகிறோமா? முதல்ல கலியுலகத்தில் கடவுள் நமக்கு நேராக வந்து இதை செய் இதை செய்யாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமாக, முக்கியமாக கனவுகள் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துவாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டுமா இதை செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டைமில் இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, தாராளமாக நீங்கள் செய்யலாம், பயப்பட வேணாம். நீங்கள் போகிற இடமெல்லாம் வெற்றி மட்டும்தான். அதுவும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் மாதிரி இந்த மாதிரி கனவுகள்லாம் வருதுன்றப்போ நிச்சயமாக அது தேவர்கள் வருகை புரியிற நேரமாக அது நிச்சயமாக பழித்தே தீரும். அந்த மாதிரி நேரத்தில் கனவு கனவுகள் தான் அதிர்ஷ்டகரமான கனவுகள்னு சொல்கிறாங்கம்மா. அந்த வகையில் உங்கள் கனவுல வெள்ளை அரளிப்பூ, வெள்ளை மல்லி, வெள்ளை தாமரை, வெள்ளை குதிரை, இது மாதிரி வெள்ளை கலரில் இருக்கிற விஷயங்கள் கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா, உங்களுக்கு எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்றது குறிக்க போகுது. அது எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வெள்ளை தாமரை, வெள்ளை அன்னப்பறவை, வெள்ளை பசு, வெள்ளை நிற கோமாதா, வெள்ளை நிற புறா, இது மாதிரி வெள்ளை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்மா உங்கள் கனவுல வருதுன்னு வச்சுக்கோங்க. இறைவனிடம் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் மனசுக்குள்ளே வேண்டிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே கூடிய விரைவில் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு அர்த்தமா. அதனால் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கனவை கருதப்படுது. ஒரு தொழில் தொடங்கலாமா, இல்லை வீட்டில் பிரச்சனையாக இருக்குது இதை செய்யலாமா அதை செய்யலாமா எதனா யோசிச்சுட்டே இருக்கீங்கன்றப்போ அந்த டைமில் இந்த மாதிரி வெள்ளை கலரில் கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி வெள்ளை நிற ஆடை ஒரு பொண்ணு உடுத்திட்டு வரா மாதிரியோ ஒரு குழந்தை உடுத்திட்டு வரா மாதிரியோ கனவு வந்தாலும் அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ நல்லதுமா. ரெண்டாவது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ருத்ராட்ச மாலையோ ருத்ராட்ச போட்டுன்னு இருக்கிறவரோ இல்லை ருத்ராட்சம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு கனவு உங்களுக்கு யாரோ கொடுக்குற மாதிரியோ நீங்கள் வாங்குற மாதிரியோ ருத்ராட்சத்தை உங்களுக்கு யாரோ ஆசீர்வாதம் கழுத்தில் போட்டிருக்கோங்க யாரோ வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியோ கனவு வந்துச்சுன்னா நாற்பத்தெட்டு நாட்குள்ள நிச்சயமாக சிவனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடச்சிருச்சு. ஏதோ ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றதுல ஆச்சரியமே கிடையாதுமா. சிவனோட தலையில் இருக்கிற பிறைநிலா உங்களுடைய கனவுல வந்தாலும் ரொம்ப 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 நல்லதுமா. ருத்ராட்சம் கனவுல வந்தாலும் நல்லது, சிவபெருமான் தலையில் இருக்கிற பிறை நிலவு கனவுல வந்தாலும் ரொம்ப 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 நல்லது. உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஆதிசேஷனான ஐந்து தலை நாகம் இருக்கலாமா, அது கனவுல வந்தால் விஷ்ணுவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருச்சு. மகாவிஷ்ணுவோட ஆசீர்வாதம் கிடைச்சா லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். எதிர்பாராத அந்த அந்த வரவுலாம் உங்களுக்கு வரப்போகுது, செலவெல்லாம் குறைய போதும். அவங்க இன்னும் பாம்பு எடுக்கிற பாம்பு வந்து படம் எடுக்கிற மாதிரி அந்த அஞ்சு தலையை வச்சு படம் எடுக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பயப்பட வேணாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப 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 நல்லது. முக்கியமாக உங்களுக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனையும் உங்களை விட்டு விலகிடுச்சுன்னு அர்த்தமா. அடுத்து ஒரு முக்கியமான கனவு சொல்ல போகிறோமா, நிரம்பி ஒரு குடத்துல தண்ணி நிறைஞ்சிருக்கிற மாதிரி, அதே மாதிரி ஒரு கோவில் ஒரு கோவிலில் தெப்ப குளம் பார்க்குற மாதிரி, வெள்ளம் பெருகெடுத்து வர்ற மாதிரி, ஆறு வந்து நீர் ஊற்றுற மாதிரி தண்ணியை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னு வச்சுங்கம்மா, நிச்சயமாக குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது தண்ணீர் நிரம்பிய குடத்தை பார்த்தா அதை நிறைய குடம் அது கனவுல வந்து குலதெய்வ போய் பார்க்கணுன்னு அர்த்தம். ரெண்டாவது, இந்த கனவு வந்துச்சுன்னா குலதெய்வத்தை மறக்காமல் போக முடியாதவங்க கூட வீட்டில் நினச்சி பூஜை பண்ணணும். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மறந்தாலும் உங்கள் குலதெய்வம் மறக்கல அப்படின்னா கூட நிறைய குடம் கனவுல வந்துன்னா கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். இது ரொம்ப நல்ல கனவு. சாமி உங்களை பார்க்கணும்னு விருப்பப்படுறாங்க. அதனால வீட்லேயே உங்கள் பேரை சொல்லி ஒரு பழ ஒரு சாதம் எடுத்து சக்கரை பொங்கலோ ஏதோ ஒரு பண்ணி போடுங்க, திருப்தி அடைவாங்க. போக முடியுதுன்னப்போ போயிட்டு வந்துடுங்க. இதுவும் நல்ல கனவு தான். அதே மாதிரி சாதுக்கள் முனிவர்கள்லாம் இருக்காங்கல்லாமா, ஞானிகள் ரிஷிகள், அவங்களாம் கனவுல வந்தாங்கன்னா அந்த கடவுளே வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணதுக்கு சமமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பெரிய பிரச்சனைகளும் உங்களுக்கு விடிவு காலம் வரப்போது, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கக்கூடிய, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வளமாக வாழ போகிறீங்க. உங்களுக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீரப்போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறிமா. கனவுகள் நிறைய அர்த்தத்தை உண்டாக்கும். அதே மாதிரி கோவில் உங்கள் கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா, ரொம்ப நல்ல விஷயம். இப்போது நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சமயத்தில் யாரோ கனவுல வந்து ஏதோ கொடுக்குற மாதிரியோ நீங்கள் ஏதோ வாங்குற மாதிரியோ கனவுல வந்து நல்ல விஷயம் தான். கனவுகள் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்க, எதிர்காலத்தில் இதை நீ செய்ய இதை நீ செய்யாதன்னு சொல்கிறதுக்காக கூட வந்திருக்கலாங்கம்மா. இப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் உங்க கனவுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப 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 நல்லதுமா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.